Vijayakumar I A S Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே, T N P S C தேர்வுகள் குரூப் டூ டூ ஏ மற்றும் ஃபோர் தேர்வுக்கான பொது தமிழ் வகுப்புகள். இந்த நூறு நாட்கள் நம்ம இலவச வகுப்புகள்ல நம்ம இன்று பார்க்க உள்ள தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா புணர்ச்சி அப்படின்றது பார்க்க போறோம். இது முக்கியமான ஒரு தலைப்பும் கூட. காரணம் என்ன அப்படின்னா நம்ம பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படின்றது நமக்கு கடினமான ஒரு கேள்விகளாகவே நம்ம இலக்கணத்துல வந்து இருக்கு. ஸோ அதை தான் நம்ம இப்போ வந்து அப்ரோச் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வாங்க பார்ப்போம். ஸோ புணர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து புணர்ச்சி என்பது இரண்டு சொற்களுக்கு இடையில் நிகழ்வது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ ஒரு சொல்லோடு ஒட்டுக்களோ இன்னொரு சொல்லோ இணையலாம். அவ்வாறு இணையும் போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா ஒலி நிலையில் மாற்றங்களையும் நிகழ்வதுண்டு, மாற்றம் இல்லாமல் சேர்வதும் உண்டு. ஸோ அப்போ மாற்றம் இருக்கும், மாற்றம் இல்லாமலும் போகும். அப்படி இருக்கிறது இல்லாம போறது அப்படின்றதா புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். ஸோ முதலில் உள்ள சொல்லை நிலைமொழி என்றும் அதனுடன் வந்து சேரும் சொல்லை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா வருமொழி என்றும் கூறுவர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்ப முதலில் உள்ளது என்ன சொல்றோம், நிலைமொழி. அதனோட வந்து சேர்றதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வருமொழி அப்படின்னு சொல்றோம். இவ்விரு சொற்களும் சேரும் போதுதான் என்னன்னா நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் இணைகின்றன. அப்ப இங்க சேர்றதே என்ன அப்படின்னா முதல்ல இருக்கிற சொல்ல வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து முதலில் உள்ளது வந்து நிலைமொழி வந்து அதனோட வந்து சேரக்கூடியது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதான் வருமொழி. அப்ப நிலைமொழியின் இறுதி வந்து வருமொழியின் வந்து பாத்தீங்கன்னா முதல் சொல், இது ரெண்டும் சேரும் போது ஏற்படக்கூடிய மாற்றம். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னா எழுத்து இணைகிறது. அப்படி இணையும் போது நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை புணர்ச்சி வந்து. புணர்ச்சி அப்படின்னா நிலைமொழி ஈறு வருமொழி முதலும் இணைவது புணர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதுதான் நமக்கு சரியான புரிதல் வந்து. அடுத்து வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா புணர்மொழியின் இயல்பு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்ப எழுத்து வகையால் சொற்கள் வந்து நான்கு வகையா பிரிக்கிறோம். உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல் அப்படின்னு நம்ம சொல்றோம் வந்து. சோ அப்ப இங்க சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஈறு என்ன அப்படின்றத நம்ம வந்து இங்க நோட் பண்ண வேண்டியதா இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு வந்து லை அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அங்க என்ன முடியுதுன்னா ஐ அப்படின்னு தான் முடியுது. சோ இப்ப லை அப்படின்னா என்ன முடியுது, ஐன்னு சொல்றோம். அப்ப ஐ என்ன என்னது, அது உயிர் எழுத்து அப்படின்னு சொல்றோம். அப்புறம் ஆரம்பிக்கிறது என்ன அப்படின்னா உயிர் எழுத்து. சா அப்ப இரண்டுமே என்னன்னா உயிர் எழுத்து. அப்ப நிலைமொழியின் வந்து பாத்தீங்கன்னா நிலைமொழியின் வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஈரும் வந்து இறுதி ஈரும் வந்து வருமொழியின் முதல் எழுத்து என்னன்னா ரெண்டுமே உயிர் எழுத்தா இருக்கு அப்படின்னு சொல்றோம். சோ அப்போ உயிர் ஈறு வந்து. சோ இங்க பாத்தீங்கன்னா நிலைமொழியில் வந்து பாத்தீங்கன்னா கடைசி எழுத்து என்னவா இருக்கு அப்படின்னா வந்து மெய் எழுத்தா இருக்கு. சோ வருமொழியின் முதல் எழுத்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூ. இந்த கூல என்ன இருக்கு அப்படின்னா வந்து இக்கு கூட்டம் ஊ வந்து. ஸோ இங்கேயும் என்ன இருக்கு அப்படின்னா மெய் எழுத்து தான் வந்து. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே என்ன இருக்குன்னா மெய்யீறு வந்து மெய் முதல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இங்க ஆரம்பிக்கும் போது இதனோட ஈறு மெய்யீரா இருக்கு, இங்க ஆரம்பிக்கும் போது மெய் எழுத்தா இருக்கு. ஸோ அப்போ இங்கேயும் வந்து மெய் எழுத்து, இங்கேயும் மெய் எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வாழை அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து என்னது ஐ வந்து இதே ஐ. முதலிடத்துடைய நிலை நிலைமொழியின் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில இருக்கக்கூடிய அந்த ஈறு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஈறு அப்படின்றது வந்து ஐ. அதே மாதிரி ஆஹ் இலையில வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து அப்படின்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்து வந்து. இங்கேயும் ஐ. முதல் எழுத்து அப்படின்னா மரம் அப்படின்னா இம்மு கூட்டல் ஆ மா மா அப்படின்னு வந்து இம்மு கூட்டல் ஆ வந்து. ஸோ அப்போ மரம் அப்படின்னா இம் இம் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா சரி இம்மு கூட்டல் ஊ அப்படின்னா இம் சரி மா அப்படின்னும் போது வந்து இம்மு கூட்டல் ஆ வந்து. ஸோ அப்போ இம்மு கூட்டல் ஆ அப்படின்னும் போது அது முதல் எழுத்து என்னன்னா இம் தான். ஸோ அப்போ இங்க உயிர் எழுத்து, இங்க மெய் எழுத்து. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா புணர்தல். இப்போ இது சேரும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று என்னன்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இருக்கும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா புதிய எழுத்து வந்து தோன்றும், அல்லது இருக்கிற எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா திரியும், அல்லது இருக்கிற எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா கெடுதல். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புணர்ச்சி விதி அப்படின்னு சொல்றோம். ஸோ அதை நம்ம அடுத்து வந்து பார்க்க போறோம். ஸோ அப்போ புணர்ச்சி நிலைமொழியில் இறுதி எழுத்து வருமொழி முதல் எழுத்து அடிப்படையில் நான்காக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. ஸோ உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் உயிர் சொல்லிட்டு நமக்கு என்ன தேவை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதியில பிரித்து எழுதுக்க எப்படி பிரியும், இல்லை சேர்த்து எழுதுக்க சேர்ந்தா வந்து என்னவா மாறும், அங்க வந்து திரிதல் நடக்குமா, கெடுதல் நடக்குமா, இல்லை வந்து தோன்றுதல் நடக்குமா, அல்லது எந்த ஒரு மாற்றமும் நிகழாதா அப்படின்றத நமக்கு தேர்வு நோக்கில் இம்பார்ட்டன்ட். இப்போ இயல்புணர்ச்சி அப்படின்னும் போது நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றம் இன்றும் இணைவது, அதான் இயல்புணர்ச்சி. அப்ப இயல்பாவே இருக்கிறது, எந்த மாற்றமும் இல்லை. அப்ப மாற்றம் இன்றி இணைஞ்சது அப்படின்னா அது என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இயல்புணர்ச்சி. அப்ப இயல்புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா தாய் கூட்டல் மொழி அப்படின்னும் போது தாய்மொழி, அவ்வளவுதான். இங்க மாற்றம் இருக்கான்னா இல்லை. அப்ப அப்ப தாய் கூட்டல் மொழி தாய்மொழி, இது அப்படியே தேர்வுல நம்ம கேட்டுருவாங்க. அப்ப இயல்புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டுன்னு கேட்டாங்கன்னா மாற்றம் இருக்காது, முதல் கேள்வி. அடுத்து தாய் கூட்டல் மொழி தாய்மொழி, இல்ல தாய்மொழியை பிரித்து எழுதுக்குன்னு கேட்டாங்கன்னா தாய் கூட்டல் மொழி, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அடுத்து விகார புணர்ச்சி வந்து விகார புணர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உடல் குட்டல் ஓம்பல் வந்து இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா என்ன பாத்தீங்கன்னா இந்த இல்லுல என்ன இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த இல்லும் இந்த ஓவும் சேரும்போது என்னவா மாறுது அப்படின்னா இல் குட்டல் ஓ அப்படின்னா அது என்னவா மாறுது, லோவா மாறுது அப்படின்னு சொல்றோம். சோ அப்ப இந்த உடல் குட்டல் ஓம்பல் என்ன ஆகுதுன்னா உடலோம்பலா மாறுது. அப்ப இங்க இருக்கக்கூடிய நிலைமொழியில இருக்கக்கூடிய ஈரும் வருமொழியில இருக்கக்கூடிய முதலும் ரெண்டும் ஒன்னா சேரும் போது இந்த இல்லும் இந்த ஓவும் சேர்ந்து இது வந்து லோவா வந்து மாறுது. அப்ப உயிர்மை எழுத்து அப்படின்னு ஆயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப புதிய எழுத்து எதுவும் தோன்றவோ வேறு எழுத்து திரியவோ ஆஹ் திரியவோ மறையவோ இல்லை. இந்த ரெண்டு எழுத்து ஒன்னா சேர்ந்துதான் என்னவா மாறுதுன்னா லோ வந்து இங்க உருவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இரண்டு சொற்கள் இணையும் போது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலுமோ மாற்றங்கள் நிகழுமாயின் அதை தான் விகார புணர்ச்சி. அப்ப விகார புணர்ச்சி அப்படின்னா நமக்கு என்ன நடக்கணும் அப்படின்னா மாற்றங்கள் நிகழும் வந்து. அப்ப இயல்புணர்ச்சி அப்படின்னா என்னன்னா மாற்றம் இன்றி, மாற்றம் நிகழாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் வந்து. ஓகேவா? அடுத்து இப்ப இந்த விகார புணர்ச்சி அப்படின்னு எடுக்கும் போது இதுல மொத்தம் எத்தனை வகை அப்படின்னு கேட்டீங்கன்னா மொத்தம் வந்து மூன்று வகை. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்று என்னன்னா தோன்றல், இரண்டாவது திரிதல், மூன்றாவது என்னன்னா கெடுதல். அப்ப தோன்றல், திரிதல், கெடுதல் இந்த மூன்றுமே நிகழ்ந்தது அப்படின்னா அதான் விகார புணர்ச்சி. எதுவுமே நடக்கல, இப்ப தாய் கூட்டல் மொழி தாய்மொழி, இல்ல தாய்மொழியே தாய் கூட்டல் மொழி, அப்ப எதுவுமே நடக்கல அப்படின்னா வந்து அதை என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயல்புணர்ச்சி. நடந்தது அப்படின்னா மூன்று வகையா வந்து தோன்றல், திரிதல், கெடுதல் நடந்துச்சு அப்படின்னா சோ அதுதான் வந்து மூவகை அப்படின்னு சொல்றோம். இப்ப நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவதாக வந்து அதை வந்து தோன்றல் விகாரம் அப்படின்றோம். இப்ப தமிழ் கூட்டல் தாய் அப்படின்னும் போது நமக்கு என்ன தோன்றுது அப்படின்னா ஈத்து, தமிழ் தாய் வந்து. இதுல நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஒரு எழுத்து வேறு எழுத்தாக மாறுவது அப்படின்னு போது திரிதல். அப்ப தோன்றலுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா தமிழ் கூட்டல் தாய் தமிழ் தாய் வந்து. அதே வந்து பாத்தீங்கன்னா திரிதலுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு எடுத்துட்டா வில் குட்டல் கொடி என்னவா மாறுதுன்னா வில் கொடி மாறல, விற்கொடியா மாறுது. அப்ப என்னவா மாறுதுன்னா விற்கொடியா வந்து மாறுது. சோ அப்ப இதுக்கு என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னா வந்து திரிதல் வந்து. சோ அதே வந்து கெடுதலுக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு எடுத்துட்டா நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது எழுத்து மறைவது தான் கெடுதல். இப்ப எடுத்துக்காட்டு வந்து மனம் கூட்டல் மகிழ்ச்சி, இங்க இம்மு என்ன ஆயிருச்சு அப்படின்னா மறைஞ்சிருச்சு, மறைஞ்சிட்டு நம்ம மன மகிழ்ச்சி அப்படின்னு வந்திருக்கு. சோ அது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா கெடுதல். அப்ப கெடுதல் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து மறைஞ்சிடணும்.
அப்ப நம்ம தோன்றல் தமிழ் கூட தாய் தமிழ் தாய் வந்து தோன்றல் வந்து ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா திரிதல் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி நம்ம பார்த்த எடுத்துக்காட்டு தான். ஸோ இப்போ திரிதல் அப்படின்னு நம்ம எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வில் குட்டல் கொடி அப்படின்னா விற்கொடி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து கெடுதல் அப்படின்னு எடுத்துட்டா மனம் குட்டல் மகிழ்ச்சி மன மகிழ்ச்சி. அப்ப இம் வந்து மறைஞ்சிருது. அப்ப இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழுமான்னு கேட்டால் அதுவும் நிகழும். இப்போ நம்ம பார்த்தது வந்து தோன்றல் திரிதல் கெடுதல் தனித்தனியா பார்த்தோம். ஒன்றுக்கு மேற்பட்ட மாற்றம் அப்படின்னு எடுத்துட்டா இப்போ நாடகம் கூட்டல் கலை வந்து ஸோ அப்போ என்னவா மாறும் அப்படின்னா ஒண்ணு கெடுதல் இம் வந்து மறைஞ்சிரும் வந்து. அடுத்து தோன்றல், அப்ப என்னவா மாறும் நாடக கலை அப்ப தோன்றுது. அப்ப இங்க கெடுதல் அப்புறம் தோன்றல் ரெண்டுமே நடக்குது. அப்ப ஒன்றுக்கு மேற்பட்டது நடக்குமானா நடக்கும். அப்ப நாடகம் கூட்டல் கலை வந்து நாடக கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல நாடக கலையை வந்து பிரித்தெழுதுகன்னு கேட்டாங்கன்னா நாடகம் கூட்டல் கலை. ஸோ அப்ப பிரித்தெழுதுக சேர்த்து எப்படி கேட்டாலும் நமக்கு வந்து இதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். ஸோ அதனால அதுக்கும் இம்பார்ட்டன்டா இருக்கும். இங்கு கெடுதல் விகாரத்தின்படி நிலைமொழி ஈற்றில் உள்ள மகரமை மறைந்தது. ஸோ அப்ப இங்க என்னன்னா மகரமை மறைஞ்சிருச்சு இம்மு. அதே மாதிரி என்ன தோன்றுச்சு நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து விகாரத்தின் ஈக்கனும் மெய்யெழுத்து தோன்றியது. அப்ப மெய்யெழுத்து ஒண்ணு தோன்றுறது, ஒரு எழுத்து மறையுது. அப்ப மெய்யெழுத்தா இருக்கக்கூடிய இம் வந்து மறைஞ்சிருச்சு, மெய்யெழுத்தா இருக்கிற இக்கு வந்து தோன்றுச்சு, ரெண்டுமே நடக்குது. அடுத்து உடம்படுமை. உடம்படுமை அப்படின்னா உயிரை ஈராக உடைய சொற்களின் முன். அப்ப உயிரை ஈராக இருக்கணும். அப்ப உயிரை வந்து ஈராகனா முடியும் போது வந்து என்ன இருக்கணும், ஈராக எது இருக்கணும்னா உயிரெழுத்து இருக்கணும். சொற்களின் முன் உயிரை முதலாக உடைய சொற்கள் வந்து சேரும் போது, அப்ப முடியும் போது அந்த சொல் வந்து முடியும் போது ஆஹ் நிலைமொழி அது உயிரெழுத்து. அதே வருமொழி முதல் எழுத்து அதுவும் மெய் எழுத்து, அதுவும் வந்து உயிரெழுத்து. சாரி, இது உயிரெழுத்து உயிரெழுத்து ரெண்டுமே உயிரெழுத்தா இருந்தது அப்படின்னா அப்போது சொற்கள் சேராமல் தனித்து நிற்கும். ஒன்று சேராத உயிரொலிகளை ஒன்று சேர்ப்பதற்காக அங்கு ஒரு மெய் தோன்றும். இதுதான் நான் சொன்ன உடம்போடு மெய். அப்ப உடம்போடு மெய் அப்படின்னும் போது உயிரை ஈராக வச்சிருக்கணும் வந்து, அதே மாதிரி உயிரை முதலாக வச்சிருக்கணும். இப்ப இது ரெண்டத்தையும் ஒன்னா சேர்க்கறதுக்கு நம்ம யார் தேவைப்படுறோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெய்யெழுத்து தேவைப்படுது. அப்ப மெய் தோன்றும். அப்ப உயிரை ஈராக உடையது உயிரை முதலாக உடையது மெய் தோன்றும். அவ்வளவுதான் முடிஞ்சு. இந்த மூணே வார்த்தை தான் நமக்கு என்ன தேவை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இம்பார்ட்டன்ட். அதுதான் உடம்போடு மெய். அப்ப உடம்போடு மெய் என்னன்னு கேட்டாங்கன்னா உயிரை ஈராக உயிரை முதலாக இரண்டுத்தையும் கனெக்ட் பண்றதுக்கு யார் தேவைப்படுது, மெய் எழுத்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப நிலைமொழியின் ஈற்றில் வந்து ஆஹ் நிலைமொழியின் ஈற்றில் வந்து இ இ ஐ மூணே மூணு எழுத்து. இந்த எழுத்துக்கள் என்னும் உயிரெழுத்துக்களை ஈராக உடைய சொற்கள் நிற்கும் அவற்றின் முன் பனிரெண்டு உயிர்களை முதலாவதாக உடைய சொற்கள் அந்நிலையில் யகரம் மெய்ப்ப யகரம் அப்படின்ற உடம்போடு மெய் வந்து வரும் ஒரு சொல்லும். ஸோ அப்ப இங்க என்ன சொல்ல வரோம்னா இப்ப இ இ ஐ அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நிலைமொழியின் ஈட்டுல வந்து இந்த மூணு எழுத்து தான் இருக்கும் வந்து. அதே வந்து உயிரில் எனும் உயிரெழுத்துக்களை ஈராக உடைய வந்து சொற்கள் நிற்கும் அவற்றின் முன் பன்னிரண்டு உயிர்களை முதலாவதாக உடைய சொற்கள். அப்ப நமக்கு முடியும் போதுதான் இந்த மூணு, ஆரம்பிக்கும் போது பன்னிரெண்டு ஆ ஆ இ இ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ, இதுல எது வேணாலும் வரலாம். அப்ப ஆரம்பிக்கிற எழுத்து அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நிலைமொழியின் இறுதி எழுத்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆப்ஷன் என்னது, இ இ அடுத்து ஐ, மூணு தான். அதே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நிலைமொழியில வருமொழியில எத்தனை இருக்கணும் அப்படின்னா பன்னிரெண்டு முதலாவது பன்னெண்டுமே வரும்.
அப்படி வந்ததுன்னா இப்ப இது ரெண்டும் ஒன்னா சேர்றதுக்கு நம்ம போடக்கூடிய அந்த மெய்யெழுத்து என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் யகரம். இப்ப வாங்க பார்ப்போம். இப்ப அழகு, சாரி மணி கூட்டல் அழகு அப்படின்னு இருக்கு. ஸோ மணி அப்படின்னும் போது இந்த மணி நீ அப்படின்னும் போது இன்னும் கூட்டல் ஈ வந்து. ஸோ அப்ப இங்க என்ன இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஈ இருக்கு. அது என்னது? நம்ம பார்த்த கண்டிஷனுக்கு அப்ளை ஆயிருச்சு. இப்போ ஆரம்பிக்கிற எழுத்து என்னது? உயிர் எழுத்து. அப்ப இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்தா நம்ம என்ன போடணும் அப்படின்னா இங்க என்ன மெய் வரணும் வந்து சுடம்போடு மெய் அப்படின்னு மெய் எழுத்தா என்ன வரணும்னா ஈ வரணும். ஸோ அப்ப மணி கூட்டல் ஈ கூட்டல் அழகுதான் மணி அழகா மாறுது. ஸோ அப்ப நம்ம என்ன மெய்யை போட்டு நம்ம கனெக்ட் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மணியையும் அழகையும் சேர்க்கறதுக்கு நமக்கு என்ன தேவைப்படுது? வந்து எகரமை தேவைப்படுது. எகரமை ஈ வந்து அப்ப எகரமை ஈயை போட்டோம்னா அது வந்து மணி அழகு. இப்ப யா எகரமை எப்ப நம்ம போடுவோம் அப்படின்னு கேட்போம். கேட்டானா இந்த நிலைமொழியில் ஈறு என்னன்னா இ இ ஐ. வருமொழியில முதல்ல என்ன இருக்கணும்? பனிரெண்டு உயிர் எழுத்துக்கள் இருக்கணும். இதை நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். ஸோ இப்போ உடம்போடு மெய்ன்னு கேட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஞாபகத்துக்கணும்னா நிலைமொழியில் உள்ள ஈரும் வருமொழியில் உள்ள முதல் எழுத்தும் என்னவா இருக்கும்? உயிர் எழுத்தா இருக்கும். இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்றதுக்கு யார் தேவை அப்படின்னா மெய் எழுத்து தேவை. அப்ப அந்த மெய் எழுத்து அப்படின்னும் போது வரும்போது கண்டிஷன்ஸ் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இ சரி இ இ ஐ இது வந்து நிலைமொழியில ஈறு, வருமொழியில பன்னிரெண்டு உயிர் எது வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டா இப்ப ரெண்டும் ஒன்னா சேர்றதுக்கு நம்ம எதை சேர்க்கிறோம்னா எகரமை. எகரமைனா யாரு? ஈ. யா போட்டு புள்ளி வைக்கிறீங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. அடுத்து தீ கூட்டல் எரி. இப்ப தீ அப்படின்னும் போது என்னன்னா இத்து கூட்டல் ஈன்னு அர்த்தம். தீனா இத்து கூட்டல் ஈ. அதே தீ அப்படின்னா இத்து கூட்டல் ஈ அப்படின்னு வரும். அப்ப இத்து கூட்டல் ஈ அப்படின்றதா என்னது? தீ. அப்ப ஈ அப்படின்றது நமக்கு வந்துருச்சா? ரெண்டாவது கண்டிஷன் வந்து வந்துருச்சு. அப்ப இங்க வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு பாருங்க, எரி. தீ கூட்டல் எரி. ஏ அப்படின்றது என்னது? பனிரெண்டு உயிர்ல ஏதாவது ஒண்ணு ஏ வந்துருச்சு. அப்ப ரெண்டு ஒன்னா சேரும்போது நமக்கு என்ன ஆகும்? இப்ப இங்க எகரமை வந்து வரும். அப்ப எகரமை என்னப்பா அப்படின்னா இங்க ஈ தான். சரி, இங்க இங்க ஈ தான் வந்து. ஸோ அப்ப ஈ, அப்ப தீ கூட்டல் ஈ கூட்டல் எரி, அதுதான் எப்படி மாறும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சேர்க்கும் போது அந்த மெய்யெழுத்து ஈ தான் அது வரும்போது இப்ப நமக்கு இங்க என்ன இருக்கு? தீ கூட்டல் ஈ கூட்டல் எரி அப்படின்னும் போது அது வந்து தீ ஏரியா மாறுது. அப்ப என்ன வரணும் அப்படின்னா எகரம் வந்து எகரமை வந்து அது வந்து சேரணும். அப்ப தீ ஏரியா மாறுது அப்படி சொல்லுவாங்க. அப்ப தீ ஏரியா மாறுது அப்படின்னும் போது என்ன ஆகுது? அந்த ஏ வந்து இங்க வந்து ஏவா மாறுது. அப்ப ஏ ஏ ஆவா மாறுது. அப்ப என்ன காரணம் அப்படின்னா அந்த எகரமையினால. அடுத்து ஓடை கூட்டல் ஓரம். இப்போ டை டை அப்படின்னும் போது என்னது? ஐ. ஓரம் உயிரெழுத்து. அப்ப ஐ வந்துருச்சு. உயிரெழுத்துல இருக்க பன்னெண்டுல ஏதாவது ஒண்ணு வந்தா போதும், ஓ வந்துருச்சு. இப்ப ரெண்டு சேர்க்கிறோம். அப்ப எகரமை என்ன வரும்? இங்க ஈ வந்துருச்சு. வந்து யா போட்டு புள்ளி வந்து. அப்ப ஓடை கூட்டல் ஈ கூட்டல் ஓரம் அப்படின்னா என்ன? ஓடையோரம் வந்து. ஏன்னா இந்த ஈயும் இந்த ஓவும் சேரும்போது என்னவா மாறும் கேட்டா அது யோவா தான் மாறும். இந்த ஈயும் இந்த ஏவும் சேர்ந்து என்னவா மாறும்னா அது ஏ தான் மாறும், ஏவா மாறும். இந்த ஈயும் இந்த ஆவும் ஒன்னா சேரும்போது என்னவா மாறும்னா வந்து பாத்தீங்கன்னா யாவா தான் மாறும். ஏன்னா யா யா அப்படின்னும் போது என்னன்னா அங்க ஆ அப்படின்னு வந்திருக்கணும். ஸோ அப்பதான் நம்ம இந்த சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சரியா இருக்கா? இப்ப புரிஞ்சிருச்சுக்கா? இப்ப ரொம்ப ஈஸியா புரிஞ்சிருக்கும். இப்ப நமக்கு கண்டிஷன் என்னன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அதை அப்ளை பண்ணிட்டு நம்மளே சேர்க்கும் போது நம்ம சொல்லிட்டு போகலாம். கானாய்க்கு கூட்டல் ஆன்னு சொன்னோம்ல, கானாய்க்கு கூட்டல் ஆன்னு சொல்லலாம். அதே மாதிரிதான் இப்ப வந்து இப்ப ஈ கூட்டல் ஆ அப்படின்னா என்னது? யா. யா அப்படின்னா ஈ கூட்டல் ஆ வந்து. அதே ஈ கூட்டல் ஏ அப்படின்னா ஏ வந்து. அதே வந்து ஈ கூட்டல் ஓனா என்னது? யோ வந்து. ஸோ ஏன் யோன்னு ஏன் போடுறோம்னா இங்க ஓன்னு இருக்கு, அதனால யோன்னு போடுறோம் வந்து. அப்ப ஓடையோரம் அப்படின்னு நமக்கு வரும் வந்து. ஸோ இப்போ இந்த ரூல்ஸ் வந்து நமக்கு புரிஞ்சிருச்சு வந்து புரிஞ்சிருக்கும், கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். சிம்பிளா திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணீங்கன்னா மனப்பாடம் பண்ணிடலாம். அடுத்து இ இ ஐ தவிர பிற உயிரெழுத்துக்கள் நிலைமொழியில் ஈராக வரும்போது அவற்றின் முன் வரும் மொழியில் வந்து பன்னிரண்டு உயிர்களும் வந்து புணர்கையில் வகரமை. இப்ப இ இ ஐ அதுக்கு தான் நம்ம என்ன போடணும் அப்படின்னா மெய்யெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈ போடணும், இல்லை யகரம் போடணும். அதே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதை தவிர்த்து அப்ப ஆ ஆ அதுக்கு அடுத்து என்னது? இ ஈ கிடையாது. அடுத்து ஆ ஆ உ உ அடுத்து என்னது வந்து ஏ ஏ ஐ கிடையாது, ஓ ஓ ஔ. ஸோ அப்ப இந்த பன்னெண்டுல இந்த மூணை கழிச்சிருவோம், மீதி இருக்கிற ஒன்பது. இந்த ஒன்பது எழுத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிலைமொழியில் முதல் எழுத்துல ஈரா இருக்கு, ஈரா இருந்தது அப்படின்னா வருமொழியில முதல் எழுத்து நமக்கு உயிரா இருந்தது, பன்னிரெண்டு உயிர். அப்ப கண்டிஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வேணா எழுதிக்கலாம். என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா வந்து அப்ப ஆ ஆ இ ஈ கிடையாது, அடுத்து என்னது உ, அடுத்து உ, அடுத்து என்னது ஏ, அடுத்து ஏ என்ன கிடையாது, ஐ கிடையாது, அடுத்து ஓ, அடுத்து ஓ, அடுத்து ஔ. ஸோ இப்போ இந்த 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 இங்க இருக்கக்கூடிய இந்த ஒன்பதும் வரணும் நிலைமொழியில இறுதியில. வருமொழியில என்ன வரணும்? பனிரெண்டு வரணும், பனிரெண்டு உயிரும் வரணும். வந்துச்சு அப்படின்னா அப்ப நம்ம என்ன மெய் வந்து தோன்றோம்னா வகர மெய். வேற ஒண்ணும் இல்லை, இவ்வுதான் வகர மெய்னா இவ்வுதான். வாங்க பார்ப்போம். ஸோ இப்ப பல குட்டல் உயிர்னு இருக்கு. இப்ப பல குட்டல் உயிர் லா என்னன்னா இல்லு குட்டல் ஆ தானே. அப்ப இங்க ஆ இருக்கா, இல்லு குட்டல் ஆ வந்து வேணா எழுதிக்கோங்க. அப்ப இல்லு குட்டல் ஆ அப்படின்னும் போது லா, அப்ப ஆ வந்துருச்சு, இங்க ஊ வந்துருச்சு. இப்ப ரெண்டும் சேரும் போது நமக்கு என்ன வரும்னா இங்க வந்து என்ன பண்ணுவோம், இவ் அப்படின்ற மெய்யெழுத்து போடணும். அப்படி போட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன பல குட்டல் இவ் குட்டல் உயிர். இப்ப இவ்வையும் ஊவையும் சேருங்க, அது என்னவா மாறும்? அது வந்து வந்து ஊவா மாறும். அப்ப பல உயிர் அப்படின்றது மாறும். அப்ப நமக்கு ஊ அப்படின்றது கிடைக்கும். அடுத்து பா கூட்டல் இனம். இப்ப இங்க என்ன இருக்கு? பா அப்படின்னும் போது என்னது? இப்பு கூட்டல் நம்ம என்ன பண்ணோம்? ஆ போடணும். அப்ப ஆ அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உயிரெழுத்து. இனம் ஈ உயிரெழுத்து. இப்போ ரெண்டும் ஒன்றா சேர்க்கணும். சேர்த்தனா நமக்கு என்ன மெய் எழுத்து வரும்? யூ வந்துடும். அப்ப இவ்வு கூட்டல் இனம். அப்ப இவ்வு கூட்டல் ஈ அப்படின்னும் போது நமக்கு என்னவா மாறும் வந்து இப்ப இவ்வு கூட்டல் ஈ அப்படின்னு போடும்போது வந்து என்ன ஆகும்? அது வந்து ஆஹ் இப்ப பலவீனம் அப்படின்றது வந்து ஏன் பாவினமா மாறுச்சு? அப்ப வா அப்படின்னும் போது வந்து பார்த்து இப்ப வா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வு கூட்டலாம் வந்து வா அப்படின்னும் போது என்ன வரும்னா இவ்வு கூட்டல் ஆ வந்து வி அப்படின்னும் போது என்ன ஆகும்னா இவ்வு கூட்டல் ஈ, வி அப்படின்னும் போது இவ்வு கூட்டல் ஈ அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ என்ன நடக்குதுங்கன்னா இப்போ இவ்வும் வியும் ஒன்னா சேர்ந்தா அது வந்து வியா தான் மாறும். இதான் ரூல்ஸ். இது ரொம்ப இயல்பானது. அப்ப பல கூட்டல் இனம் அப்படின்னும் போது அது என்னவா மாறுது? சரி, பா கூட்டல் இனம் அப்படின்னும் போது என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பாவினம் அப்படின்னு மாறுது. ஸோ இதுக்கான கண்டிஷன் இதுதான். அது போட்டாச்சு வந்துச்சு. அடுத்து நிலைமொழி ஈராக, நிலைமொழி ஈராக ஏகாரம் வந்து வருமொழியில் பனிரெண்டு உயிரெழுத்துக்களையும் உடைய சொற்கள் வந்து புணர்கையில் யகரமோ வகரமோ தோன்றும். இதுக்கு முன்னாடி பார்த்தது இ இ ஐ அப்படின்னு வந்தா யகரம் வரும். மத்த ஒன்பது வந்துச்சுன்னா வகரம் வரும். இப்ப என்னடா அடுத்து புதுசா கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க ஏகாரம் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கு மட்டும் நம்ம என்ன போடுற மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யகரமோ வகரமோ தோன்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏகாரம் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகரமோ வகரமோ தோன்றும். வாங்க பார்ப்போம், எடுத்துக்காட்டு பார்ப்போம். வந்து அப்ப சே கூட்டல் அடி, இப்ப சே கூட்டல் அடி, அப்ப சே அப்படின்னும் போது நமக்கு என்ன ஆகும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க என்ன இருக்கு? சாரி, சே கூட்டல் அடி. அப்ப ஏ அப்படின்னு முடியுதா வந்து இச்சு கூட்டல் ஏன்னா சே அப்படின்னு வரும். ஸோ அப்ப நமக்கு என்ன நடக்குதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ அப்படின்னு முடியுது. இப்ப ஆரம்பிக்கிறது உயிரெழுத்து, ஆ உயிரெழுத்து. அப்ப இங்க வரும்போது இதை வந்து சே கூட்டல் அடி அப்படின்னும் போது சே கூட்டல் இவ்வு கூட்டல் அடின்னு போடலாம், சே கூட்டல் ஈ கூட்டல் அடின்னு போடலாம். அப்ப ஈயும் போடலாம், நம்ம இவ்வும் போடலாம். இப்ப ரெண்டுமே போடும்போது ஈ போட்டு ஆ போட்டா அது என்னவா மாறும்னா யாவா மாறிடும். அதே இவ்வு போட்டு ஆ போட்டீங்கன்னா அது வாவா மாறிடும். அப்ப சே கூட்டல் அடியை நம்ம என்ன சொல்லலாம்னா சே அடி சேவடி ரெண்டுமே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா ஏகாரத்துக்கு மட்டும் நம்ம என்ன பண்றோம், ஏகரமோ வகரமோ தோன்றும் அப்படின்னு சொல்றோம். புரியுதா? இப்ப தே கூட்டல் ஆரம் வந்து இங்கேயும் வந்து தே அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா ஏ அப்படின்னு வரும். அப்ப ஏ இங்க ஆ இருக்கு வந்து, அப்ப இவ்வுன்னு வரும். அதே மாதிரி என்ன வரும் வந்து யாவும் வரும் வந்து. ஸோ அப்ப நம்ம போடும்போது வந்து பாத்தீங்கன்னா இங்க தே கூட்டல் ஆரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா தேவாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் வந்து. அதே தேவாரம்னு சொல்லலாம். ஆனா தேவாரம் அப்படின்றது வந்து நமக்கு ஏற்கனவே இருக்கிறதுனால நம்ம பிரிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா தேவாரத்திலே நம்ம முடிச்சுக்கலாம் வந்து. ஆனா ரூல்ஸ் படி பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டுத்துல ஏகரமோ அகரமோ போடலாம். இவனே பிளஸ் அவன், இவனே அப்படின்னும் போது என்னதுன்னா ஏ, அவன் உயிரெழுத்து. அப்ப ரெண்டும் சேரும் போது வந்து என்ன ஆகுதுன்னா எகரமோ வகரமோ போடலாம். இதை நம்ம என்ன சொல்லணும்னா இவனே ஈ குட்டல் அவன், இவனே அவன் அப்படின்றோம். அப்ப என்னவா மாறுதுன்னா ஈயும் ஆவும் ஒன்னா சேரும்போது அது வந்து யாவா மாறுது. அப்ப இவனே அவன் அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. ஸோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அப்ப இந்த ரூல்ஸை நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யகரம் இல்லைன்னா வகரம், அதனுடைய மெய் எழுத்து, அது போட்டா பக்கத்துல இருக்கிற உயிரெழுத்து என்ன சேருங்க, சேர்த்தீங்கன்னா நம்ம அந்த வார்த்தையை தான் அப்படி நம்ம சேர்த்து எழுதினா வரப்போகுது அப்படின்னு சொல்றோம். ஸோ ஓகேவா? ஸோ அப்போ இதை சொன்னது யாருன்னா நன்னூல் தான் சொல்லுது. நன்னூலார் வந்து சொல்றாரு, இ இ ஐ வலி யவும் யானை உயிர் வலி வவ்வும் ஏ முனி வெறுமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யொன்றாகும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான விளக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு, இலக்கணத்தை கொடுக்குறாரு. யாருன்னு நன்னூலார் வந்து கொடுக்குறாரு சொல்லுவோம். அடுத்து குற்றியலுகர புணர்ச்சி. அப்ப குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பொடுமை பார்த்தோம். இப்ப பார்க்க போறது குற்றியலுகர புணர்ச்சி. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இயல்புணர்ச்சி, விகார புணர்ச்சி, அதுக்கடுத்து நம்ம உடம்பொடுமை பார்த்தோம். இப்ப பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா குற்றியலுகர புணர்ச்சி. ஸோ வட்டு குட்டல் ஆடினான் வந்து, இப்ப வட்டு குட்டல் ஆடினான், இங்க என்ன சேருது? டூ, டூல என்னது? இட்டு குட்டல் ஊ, ஆடினான் ஆ வந்து. ஸோ அப்ப உயிரெழுத்து. இப்ப ரெண்டும் ஒன்னா சேரும் போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த டூவும் அந்த ஆவும் ஒன்னா சேருது வந்து நிலைமொழியில் அஹ் நிலைமொழியாக வரும் குற்றியல் உகரத்தின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தால் நிலைமொழியில் உள்ள உகரம் கெடும். இதான் ரூல்ஸ். அப்ப குற்றியல் உகரம் என்னன்னா நமக்கு தெரியும். என்னப்பா குற்றியல் உகரம் அப்படின்னா மறந்துட்டீங்களா? குசுடு துப்புரு வந்து ஞாபகம் வச்சுக்கணும். தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் சொல்லணும். வந்து ஏன் தூக்கத்துல எழுப்பி கேட்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரும் கேட்க போறதில்ல. ஆனா அந்த மாதிரி பழமொழி இருக்கு, அந்த பழமொழியை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதான், அவ்வளவுதான். இல்லை நீங்களே உங்களை எழுப்பி கேட்டுக்கோங்க வந்து. ஸோ அப்போ குசுடு துப்புரு அப்படின்னும் போது என்னன்னா வந்து ஸோ இங்க இருக்கக்கூடிய டூ இந்த குட் இந்த குற்றியலுகரம் வந்துச்சு அப்படின்னா என்னப்பா நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிலைமொழியில் வரும் குற்றியலுகரத்தின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தால் வந்து ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா ஸோ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வட்டு அப்படின்னும் போது டூ அப்படின்னும் போது இட்டு கூட்டல் ஊ. ஸோ அது அதுக்கு உயிரெழுத்துக்கள் வந்தால் நிலைமொழியில் உள்ள உகரம் வந்து கெடும். அப்போ உகரம் கெட்டுரும். அப்போ உகரம் கெட்டுச்சு அப்படின்னா இப்போ வட்டு குட்டல் ஆடினம். அப்போ வட்டு அப்படின்னும் போது டூ வந்து நம்ம இட்டு குட்டல் ஊன்னு போடலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா வந்து இந்த ஆ அப்படின்றது ஸோ அதுவும் வந்து நம்ம தூக்கிட்டு இந்த வட்டாடினான் அப்படின்னு முடிஞ்சிருது. அப்போ நம்ம என்ன தூக்குறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த உகரம் அப்படின்றது போயிடுது. அப்போ உகரம் போயிருச்சுன்னா இட்டு குட்டல் ஆ நமக்கு மீதி இருக்கிறது. அந்த இட்டையும் ஆவையும் ஒன்னா சேருங்க, சேர்த்தா என்ன வரும்? டான்னு வருமா? ஸோ அதுதான் இங்க இருக்கு டா. அப்போ வட்டாடினான். இது குற்றியலுகர புணர்ச்சி வந்து. அடுத்து வருமொழியில் உள்ள உயிரெழுத்து நின்ற மெய்யுடன் இணையும் வந்து. ஸோ வருமொழியின் வருமொழியில் உள்ள உயிரெழுத்து நின்ற மெய்யுடன் இணையும் குற்றியலுகரத்தைப் போலவே சில முற்றியலுகரங்களுக்கும் இவ்விரு விதிகளும் பொருந்தும் வந்து.
அப்போ உதாரணத்துக்கு முற்றியலுகரம் இப்போ உறவு அப்படின்னு இருக்கு. ஸோ அப்போ உறவு கூட்டல் அழகு வந்து இப்போ உறவுல வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குசுடுத்து பெறும் வந்து அது குற்றியலுகரம். முற்றியலுகரம் அப்படின்னா உறவு அப்படின்னும் போது இவ்வு கூட்டல் ஊ இருக்கு வந்து. இங்க என்ன இருக்குன்னா அழகு ஆ இருக்கு வந்து. இப்போ இங்க என்ன நடக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன நடக்குது, இங்க வந்து ஊவை காலி பண்ணிடும். அடுத்து என்ன இருக்குன்னா ஆ இருக்கு வந்து. ஸோ அப்போ இவ்வு கூட்டலா அப்படின்னா என்னது, அதுதான் வா. அப்போ உறவு அழகு அப்படின்னு மாறிடும். புரியுதா? அப்போ உறவு கூட்டல் அழகு அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வு கூட்டல் ஊ அப்படின்னும் போது இந்த ஊவை தூக்கிடுறோம். தூக்கிட்டு நம்ம என்ன பண்றோம் வந்து இந்த இவ்வோட யாரு சேர வைக்கிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா யாரை சேர வைக்கிறோம், ஆவை சேர வைக்கிறோம். அப்போ இவ்வு கூட்டல் ஆ அங்க என்னவா மாறும், உறவழகு வாவா வந்து மாறிடுது அப்படின்னு சொல்றோம். ஸோ அதுதான். அப்போ உகரம் வந்து கெடுது. எப்போ கெடுது, குற்றியலுகர புணர்ச்சியில கெடுது. அப்போ குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம குற்றியலுகரத்திலையும் முற்றியலுகரத்திலையும் நம்ம என்ன பண்ணோம், உகரம் வந்து கெடுது அப்படின்னு சொல்றோம். மறுமொழி உயிரெழுத்து நின்ற மெய்யுடன் இணையும் குற்றியலுகர போலவே சில முற்றியலுகரங்களுக்கும் இது வந்து பொருந்தும் சொல்றோம். அடுத்து மெய் மயக்கம். மெய் மயக்கம் அப்படின்னா என்னன்னா புணர்ச்சியில் இரு சொற்கள் இணையும் போது வருமொழியில் கா சா தா ப வந்தால் சில இடங்களில் மீண்டும் அதே எழுத்து தோன்றுவது இதை வலிமிகுதல் வந்து. ஸோ அப்போ மெய் மயக்கம் அப்படின்னும் போது இதுல என்ன ஆகுது அப்படின்னா புணர்ச்சியில் இரு சொற்கள் இணையும் போது கா சா தா ப வந்தால் என்ன ஆகுனா வலி மிகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போன்ற சில இடங்களில் மெல்லினமும் மிகுதலும் உண்டு. அப்போ வல்லினம் அப்படின்னா கசட தப்பற அப்படின்னா அதுல கா சா தா ப வந்து. மெல்லினம் என்னப்பா அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஞ நம ஸோ அந்த மெல்லினமும் மிகுதல் அப்படின்றது இருக்கு. அப்ப ஞா ஞா நா ம வந்து இதுலயும் ஒரு நாலு எழுத்து, அதுலயும் ஒரு நான்கு எழுத்து, அது என்ன ஆகுதுன்னா மிகுது. எப்படி மிகுது வாங்க பார்ப்போம் வந்து. ஸோ அப்போ எங்கெல்லாம் நம்ம வல்லினம் மெல்லினம் மிகும் அப்படின்றத பார்ப்போம் வாங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து யகர ஈற்று சொற்கள் இருக்கு. அப்ப யகர ஈற்று சொற்கள் அப்படின்னா ஈ வந்து. ஸோ அப்போ ஈற்று சொற்கள் முன் மெல்லினம் மிகும். எப்படி மிகும் மிகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மெல்லினம் ஞ நம ந வந்து. அப்ப ஞ நம ந அப்படின்னும் போது பாவா இருக்குல்ல, ஸோ அது வந்து என்னது மெல்லினம். அந்த மெல்லினம் அப்படின்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யகர ஈற்று இருந்தது அப்படின்னா இங்க என்ன நடக்குது, மிகுது. என்ன மிகுது பாருங்க, இம்முன்னு ஒண்ணு போட்டிருக்கோமா, அப்ப மெய் மயக்கம் வந்து. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஞா வந்து ஞா என்னது வந்து எங்க இருக்கு, மெல்லினத்துல இருக்கு. ஸோ அப்போ மெல்லினத்துல இருக்க ஞா, அதுக்கு முன்னாடி யகர ஈற்று இருக்கு. அப்புறம் ரெண்டு ஒண்ணா சேரும்போது மெய்ஞானம், அப்ப இஞ்சு வருதா வந்து மெய்யெழுத்து. அடுத்து ஞ நா நா இருக்கு, அதுக்கு முன்னாடி யகரம் இருக்கு. அப்படி இருந்ததுன்னா என்னன்னா இங்கேயும் என்ன அது மிகுது. என்ன மிகுது, செய் நன்றி மிகுதா, அவ்வளவுதான் மிகுந்துருச்சு வந்து. அடுத்து வேற்று நிலை மெய்மயக்கத்தில் எரள முன்னர் மெல்லினம் மிகும். அப்ப எரள முன்னல் வந்து பார்த்தீங்கன்னா எரள எரள முன்னர் என்னன்னா மெல்லினம் மிகுது, அது வேற்று நிலை மெய்மயக்கம். இப்போ எக்ஸாம்பிள் வேய் கூட்டல் கிழல் வந்து வேய் கூட்டல் குழல். அப்போ வேய் கூட்டல் குழல் அப்படின்னும் போது நமக்கு என்ன ஆகுதுன்னா இங்க வேய்ங்குழல் அப்படின்னு சொல்லி மாறுது. அப்ப என்ன மி மிகுது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா மெல்லினம் மிகுது, இங்குன்றது மெல்லினம், அது வந்து மிகுது வந்து. கூர் கூட்டல் சிறை அப்படின்னும் போது என்னன்னா மெல்லினம் மிகுது, கூறுஞ்சிறையா வந்து மாறுது. பால் கூட்டல் கிணறு அப்படின்னா பால் கிணறு எங்கு மிகுது. ஸோ அப்போ மெல்லினம் மிகக்கூடிய இடங்கள் அப்படின்னும் போது என்னன்னா யா ரா லா யா ரா லா அந்த மூணுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மெல்லினம் வந்து மிகுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அதுவும் வந்து கண்டிஷன். இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நூறு நாள் நம்ம என்ன பண்ண போறோம், ரிவிஷன் தான் பண்ண போறோம். ஸோ நல்லா நினைவுல வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வகுப்பும் முடிச்சது அடுத்த நாள் வகுப்பு வரதுக்கு முன்னாடி ரிவிஷன் பண்ணிட்டு தான் ஆகணும். அப்போ நான் நாலாவது நாள் வகுப்பு அட்டன் பண்றேன் அப்படின்னா மூணு நாள் வகுப்பை வந்து ரிவிஷன் பண்ணிட்டு நாலாவது நாள் அட்டன் பண்ணணும். அஞ்சாவது நாள் போறேன் அப்படின்னா ரிவிஷன் பண்ணணும். அப்போ நான் ஐம்பதாம் நாள் போகும்போது நாற்பத்தொம்பது நாள் நான் படிச்சதை நான் எழுதுனதை வந்து ரிவைஸ் பண்ணுமா கேட்டால் ரிவிஷன் பண்ணணும். அதை விட நமக்கு வேற என்ன முக்கியமான வேலை, நமக்கு அடுத்து முப்பது நாற்பது வருஷம் நம்ம வாழ்க்கையில எங்க இருக்க போறோம் டிசைட் பண்ண போற எக்ஸாம். ஸோ இப்போ இந்த எக்ஸாமுக்கு நம்ம இதை கூட பண்ணல அப்படின்னா அப்போ அந்த இந்த எக்ஸாமுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை இதுதான். அந்த மரியாதை நம்ம கொடுத்தனா இந்த வேலை வந்து என்ன பண்ணுவோம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வேலை கிடைச்சுன்னா உங்க வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டுரும். வாழ்க்கையை புரட்டி போடுறதுன்னா என்ன, இது வந்து இப்போ நீங்க வந்து உங்க நிலைமையை வந்து ஃபினான்சியலாக வந்து இண்டிபெண்டாக மாறலாம். அடுத்து உங்களை சொசைட்டியில் மதிப்பாங்க வந்து. அப்போ வந்து நீங்கள் லைஃப் லாங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு அதிகாரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை வந்து லீட் பண்ணி கொண்டு போகலாம். இது வந்து எல்லா நாடுகள்லையும் எதிர்பார்ப்பு வந்து மக்களிடையே இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ அதனால் நம்ம நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக சிறப்பாக ரசித்து இதை வந்து விரும்பி இந்த காரியத்தை வந்து பண்ணுங்க. பண்ணும்போது கண்டிப்பாக வந்து வெற்றி அப்படின்றது வந்து இந்த ஆண்டு வந்து வெற்றியோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைவேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றது இந்த செஞ்சுரியோட நம்ம வந்து என்ன சொல்றது கால் நூற்றாண்டு இல்லை கால் நூற்றாண்டு பகுதியில் இருக்கோம். ஸோ நம்ம அடுத்த கால் நூற்றாண்டு அப்படின்னு இல்லைன்னா அடுத்த நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முழுதும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் சொல்லும் போது என்ன சொல்லலாம்னா கெத்தாக சொல்லலாம், நான் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தேன், நான் இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தேன், இந்த மாதிரி மக்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இது ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையாக அந்த வாழ்க்கை வந்து மாறும் வந்து. ஸோ அதனால் ரிவிஷன் பண்ணுங்க கண்டிப்பாக. அடுத்து புலி என்னும் சுவையை பெயர் முன்னர் வல்லெழுத்து மட்டுமின்றி மெல்லினமும் மிகவும் சுகம். இப்போ வல்லெழுத்து மட்டும் இல்லாமல் புலி என்னும் சுவை பெயர் முன்னாடி என்ன பண்ண நடக்குது அப்படின்னா வல்லெழுத்து மட்டும் இல்லாமல் மெல்லினமும் மிகும். அப்போ வல்லெழுத்து அப்படின்றது மட்டும் இல்லாமல் நான் மெல்லினமும் மிகுது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மெல்லினம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் புளி கூட்டல் கறி அப்படின்னும் போது நம்ம புளிக்கறின்னு சொல்லலாம் வந்து புளிக்கறின்னு சொல்லலாம். புளினா என்ன புளி, சமையலுக்கு யூஸ் பண்ற புளி. அப்போ புளிக்கறி அப்படின்னும் போது அது என்ன வல்லெழுத்து. அதே வந்து நம்ம இங்க என்ன சொல்றோம் அப்படின்னா மெல்லெழுத்து மிகும். எப்படி மிகுது, இங்கு புளிங்கறி. அதே மாதிரி புளி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. அப்ப மெல்லினமும் மிகக்கூடிய இடமா வந்து இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப அப்படின்னா சுவை பெயர் பண்ண. அப்ப சுவை பெயர் வந்துச்சு அப்படின்னா மெல்லினம் அப்படின்றது மிகவும் முடிச்சுக்கும். ஸோ அப்ப நமக்கு ஆப்ஷன் தான் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ ஆப்ஷன்ல எது கரெக்டாக நம்ம போட போறோம். அப்ப சுலபமா போட்டுடலாம். இந்த ரூல்ஸ் ரீகால் பண்ணீங்கன்னா அந்த ரூல்ஸ் அப்ளை ஆகுது, அப்ளை ஆச்சுன்னா அதான் கரெக்டான ஆன்சர் போட்டு வந்துடலாம். உயிரெழுத்தையும் இறுதியில் கொண்ட மரப்பெயர்களுக்கு முன்னர் மெல்லினம் மிகும். அப்ப மெல்லினம் வேற எங்கப்பா மிகுது அப்படின்னா உயிரெழுத்தின் உயிரெழுத்தை இறுதியில் கொண்ட மரப்பெயர். ஒரு மரப்பெயர் இருக்கணும், அது இறுதியில வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்தை கொண்டுதான் இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முடியும் போது என்னது ஆ அப்படி முடியும்.
மானா ஆள முடியும், மா அப்படின்னும் போது ஆள முடியும். அப்போ உயிரெழுத்துன்னு முடியுது. அப்ப உயிரெழுத்து இறுதியில் கொண்ட மரப்பெயருக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முன்னர் மெல்லினம். மெல்லினம்னா இம்மு வந்து மெல்லினம், நஞ்சனா நம்ம இருக்குல்ல இந்த மா அப்படின்னு. அதே மாதிரி வில குட்டல் காய், அப்ப விலங்காய். ஸோ அங்கேயும் வந்து மிகுது. ஸோ அப்ப இந்த விழா விழா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா லா அப்படின்றது ஆ வரும். அப்ப வந்து ஆ அப்படின்றது உயிரெழுத்து இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா விலங்காய் அப்படின்னு சொல்லி வருது. ஸோ அப்ப ஆ இங்க வந்து காய் அப்படின்னு இருக்கு. ஸோ அப்ப என்ன மிகுதுன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு மெல்லினம் மிகுதல். மெல்லினம் அப்படின்றது நமக்கு என்னன்னா ஞஞ்சனா நம்ம என்ன இருக்குல்ல, ஸோ அதான் மெல்லினம். ஸோ அதில் நான்கு எழுத்துக்கள் அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம்ல. ஸோ அதுதான் வந்து மிகும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஓகேங்களா? ஸோ நம்ம இன்றைய வகுப்புல புணர்ச்சி நம்ம இங்க கம்ப்ளீட் பண்றோம். நல்லா ரிவைஸ் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணி படிங்க. படிக்கும்போது மகிழ்ச்சியோடு படிங்க. படிச்சீங்கன்னா நூற்றுக்கு நூறு அப்படின்றது நம்ம அடையிறது அப்படின்றது நம்ம இலக்கை வந்து அடையிறது அப்படின்றது உறுதி வச்சுக்கிறோம். ஸோ நம்ம இன்றைய வகுப்பை நம்ம இங்கே நிறைவு செய்கிறோம். நாளை வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.